போயிருங்க, அப்புறம் போலாம். இது உள்ள
போட்டு போட்டு சொல்லுனே, இழுத்து போ, இழுத்து புட்டக்குன்னு அடிப்பூட்ல என்னைக்குமே கூட போகணும்.
Prabhas slow, Prabhas Prabhas slow.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK நடைபெறுகிற நடுமட்டில மொத்தம் 9 வண்டிகள் வருதுனே. இரண்டாவதாக லாரி கிடக்கு, லாரி கிடக்கு.
Prabhas slow.
இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா AS Puram KMCM Sivaraman Servai இணைந்த கணேசமூர்த்தி. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். நான்காவதாக இடையன்காடு MSM Sabir Mari Muthakkaruppar Lingesh Neelakanta Pillaiyar ஆசியுடன். மொத்தம் 9 வண்டி. எல்லாரும் நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. SKR மோகன் சுவாமி குமார், திருமலை MRK Kannan அவர்களுடைய மார்.
வரான் வரான் வரான்.
லேச போட்டோம். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா ஸ்ரீராமன். நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன்.
ரோடு அலைவு ஆ போ போ போ.
நான்காவதாக
லாரி போகுது.
முன்னாடி போறீங்க, வண்டி முன்னாடி இருக்கிறது இல்லையா? திருமலை MRK Kannan, Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா KS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. போட்டி வருகின்ற சாரதி ராஜா பத்தாங்கம் சிலம்பரசன். மீன் வண்டிகளை கவனம். மூன்றாவதாக கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். தற்பொழுது ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காட்டையனார். மாட்டை வளர்த்துறவங்க. நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 30 வண்டிகள் வருதுனே. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan, Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். போட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன் சிலம்பரசன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார், துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாதேரி ராமன். போட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu சதி.
நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்ன மேல செம்பொன்மாரி முத்தக்கரப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார் கார் போட்டுலேசா. ஆறாவதாக திருப்புறவாசல், ஏழாவதாக இடையங்காடு, எட்டாவதாக கழனிவாசல். நல்லா விரட்டு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். பெரிய
ஓரம் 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 ஓரம்.
முதமாடு மதுரை மார்க்கே கண்ணன்
ஏறி ஏறி அப்படியே
முதமாடு மதுரை மாவட்டம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்ணன்.
ஓடே மாறுறா டே பிரபா ஓட்டுறா மாடுறா கொஞ்சம்.
தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி போட்டோம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்ணன். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பச்சத்துண்டு பாலா.
பிரபா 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 பிரபா
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan. நடைபெறுகிற நடுமாட்டில 9 வண்டிகள், அதுல 5 வண்டி தனியா. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா KS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் துளையானூர் அடைக்கப்பட்ட அரிமளத்தை சார்ந்த சலீம். தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர்.
பிரபா முன்னாடி வாடா பாலா. பாலா டேய் முன்னாடி வாடா, ஒன்றும் தெரியல. பாலா
இதுக்கு வந்து கண்டனி வயலானே, கண்டனி வய இணையாத்திமங்கலம் ரோடு.
முன்னாடி வாடா.
சிங்கவனம் ஐயா இணைந்து தற்பொழுது இரண்டாவதாக
ஓடுறா ஓடுறா.
சிங்கவனம் ஐயா AS Puram KMPM Sivaraman. Mudamadu Avaniyapuram Thirumalai, இரண்டாவதாக சிங்கவனம் AS புரம், மூன்றாவதாக அறந்தாங்கி மேல செம்மன்மாரி, நான்காவதாக மஞ்சக்கரை, ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு. ஈஸ்வரனே அந்த கோயில போய் திருப்பணுமா? போ. பஸ் கிடக்கு கவனம், ராயல் பஸ் கிடக்கு. மாட்டை வரிசை கட்டுங்க. பச்சை கொடியில யாரும் மாடக்கூடாது. கொடிக்கு 2001 பச்சை கொடியில வரிசை கட்டிக்கிறணும். முத மாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து
ஓரம் கட்டுறா அப்படியே ஆஃப் பண்ணா ஓரம் கட்டுறா.
தற்பொழுது இரண்டாவதாக AS Puram KM Sivaraman Servai Ganeshamoorthy Singavanam ஐயா இணைந்து அந்த கோயில திருப்பு. ஐயா
ஓடி வருவான்.
பச்சை கோயில வரிசை கட்டணும்.
தம்பியா நில்லுங்கய்யா. ஓட்டிங்க, விரசு ஓட்டுங்க, எல்லாரும் விரசு ஓட்டுங்க.
ஓடி பிரபா, முன்னாடி பிரபா, முன்னாடி ஓடி.
AS Puram KM CM Sivaraman Servai Ganesamoorthy இப்படி வரையல. அட யாயா மாடு பூரா வந்துருச்சியா, வருஷம் கட்டுங்கயா. போங்க விறுவிறுன்னு. அட ஏன் இப்படி பண்றீங்க, போ. ஏ வருஷம் கட்டி ஓட்ட தெரியாத உனக்கெல்லாம்? நீ எல்லாம் ஒரு டிரைவர். உள்ள ஏத்தியா வரிசையா காரை பத்தி அரை கிலோமீட்டர் கிடக்கு, யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க. அநேகம்
யாரா திரி வச்சியா பிரபா?
முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, Singavanam ஐயா இணைந்து கார் போட்டோம். தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா KS Puram KMCM Sivaraman Servai Ganesamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன்தார்.
ஓ முன்னாடி வாடா பிரபா. ஸ்லோ பிரபா, ஸ்லோ பிரபா, பிரபா
விரசு விரசு மட்டும்தான். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல் செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan,
Prabha slow.
Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக சிங்கவனம் ஐயா AS Puram KMCM Sivaraman Servai Ganesamoorthy. Rathinakottai Adaikalam காத்த ஐயனார். நான்காவதாக சிங்கவனம் ஐயா AS Puram KMCM Sivaraman Servai Ganesamoorthy. 9 வண்டியில 4 வண்டி தான் வருது.
முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்மொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் போட்டி கொண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரையா, இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கல ஐயனார். மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து. நான்காவதாக சிங்கவனம் ஐயா AS புரம் JM மாவிலங்காவையில் முருகேசனா, கழனிவாசல் பாலசுந்தரமா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, நாடக்காரர் ராஜாவா எங்க பாப்பா. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேலு செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். சக்கரம் கவனம். கிருஷ்ணாஜிப்பட்டணம். முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். நான்காவதாக சிங்கவனம் ஐயா AS புரம் தற்பொழுது முத்துராஜ தேவர் நயன் தாரா.
பிரபா ஸ்லோவா போலாம், ஸ்லோவா போலாம்.
ஏய் விரசு ஓட்டு ஓட்டுங்க, ஏறுங்க வண்டியில. ஏய் மேல ஏறி சொல்லியாச்சு, ஏறிக்கங்க. ரெண்டு பேரும் வண்டியில ஏறில இல்லையா? ஏய் ரெண்டு பேரும் வண்டியில ஏறில இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுக்க மாட்டான். கொஞ்சம் போங்க, முன்னாடி போங்க பைக்கு. ரெண்டு பேரும் பேரை அறிவிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாடு அறுத்துக்கிட்டீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன். இவ்வளவு பெரிய ரோடு விரசு ஓட்டிக்க வேண்டிய எதுக்கு வச்சுக்கிறியா?
பிரபா ஸ்லோவாக போ ப்ரோ.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக அறந்தாங்கி தொண்டிச்சி அம்மாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கரப்பர் லிங்கேஷ். நான்காவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Singavanam ஐயா இணைந்து. வீடியோ வண்டி கொஞ்சம் கூட வாங்க.
பிரபா
சிங்கவனம் ஐயா இணைந்து கண்டிச்சங்காடு வீரமணி கண்டான்.
மாமா விடு,
தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
அது விட்டுடா.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொண்டிச்சி
பிரபா பின்னாடி மாடு பிரபா. ஸ்லோ ஸ்லோ போ, ஸ்லோ பிரபா, ஸ்லோ போ. தெரிய வச்சுக்க பாலா. நீ காலி நினைக்கிறேன் பாலா. இடத்த விட புத்தா போகுது.
வாங்கி விட நைஸ் பண்ணிடுறேன். சுட்டாப்பாடு கம்பா தான் தூக்கிட்டு
ஆ
போட்டு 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 போட்டு. தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனமா மஞ்சக்கரையா கால்போ.
பிரபா ஸ்லோவா பிரபா ஸ்லோவா பிரபா பிரபா.
அற்புதமான ஓட்டு. ஏய் ரெண்டு பேரும் ஏறுங்கயா வண்டியில, ரெண்டு பெண் சாரதி ஏறு வண்டியில. தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா. முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan Singavanam ஐயா இணைந்து கண்டிச்சார் வீரமணி கண்டன். மாடு முதமாடு தனியா கார குறைங்க.
ஏன்டா
தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரையா சிங்கவனமாபுரம் KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
பைத்தியக்கார புண்டை போட்டு ஏற்றின தானே மேலே.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ். முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா வந்துருச்சு மாடு. தற்பொழுது இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா AS Puram KMCM Sivaraman மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் நீலகண்ட பிள்ளையார்.
ஆ ஓடு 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 பிரபா.
KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிரு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MR Kannan Singavanam ஐயா இணைந்து.
அதான் வண்டி வந்துச்சு, ஓரமாடுங்க ஓரமாடுங்க. கொடியாங்கிற ரெடியா நிக்கிறியா?
வெளியே போ.
நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மேல செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ்.
கொடி வாங்க, கொடி வாங்க, கொடி வாங்க, ஓரமா கொடி வாங்க.
முதமாடு அவனியாபுரம் திருமலை. இரண்டாவது மாடு மாடு கவனம்.
தம்பி ஓரமானுங்க, ஓரமானுங்க, ஓரமானுங்க தம்பி. மூணு மாடு ஒன்னா வருது, பார்த்து வாங்க. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ஓரமாங்கப்பா. எழுதி விட்டு வாங்க, ஓரமாங்க.